Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தேவேந்திரகுல மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் குமுளி ராஜ்குமார் பாண்டியன் அவர்களின் ஆலோசனையின் பேரில் மேலப்பாளையம் குறிச்சி பைபாஸ் சாலையில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் வாட்டி வதைக்கும் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் தேவேந்திரகுல மக்கள் இயக்கத்தின் சார்பாக தண்ணீர் பந்தல் திறக்க வேண்டும் என அதன் நிறுவன தலைவர் குமுளி ராஜ்குமார் பாண்டியன் அவர்கள் ஆலோசனை வழங்கியதன் பேரில் நெல்லை மேலப்பாளையம் குறிச்சி பைபாஸ் சாலையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதனை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் செலின் மங்கலம் அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரி, பல ஜூஸ், மோர் உள்ளிட்டவற்றை வழங்கி அவர்கள் தாகத்தை தீர்க்க அதிரடியான சேவையை செய்துள்ளார். இந்த நிகழ்வில் மாநகர மாவட்ட இணைச் செயலாளர் அழகை ராமு பாண்டியன், மேலப்பாளையம் பகுதி செயலாளர் ராஜா பாண்டியன், மாநகர அமைப்பாளர் வேல்துரை பாண்டியன், மாநகர மாணவரணி செயலாளர் ஆனந்த் பாண்டியன், மேலப்பாளையம் பகுதி பொருளாளர் மாரி பாண்டியன், தொண்டரணி செயலாளர் ராஜ் பாண்டியன், முத்துராஜ் பாண்டியன், சிவை தமிழ் தேவேந்திரன், வழக்கறிஞர் ஜோயல், படப்பை முருகன் மற்றும் மாநகர மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.